என்னடா ஏய் மூணு முடிச்சுக்கு மேல போட்டுற போப்புறடா.
இதுக்கப்புறம்லாம் போட முடியாதுப்பா.
என்ன இதுக்கப்புறம் என்ன போட முடியாது?
மூணு தான் போட்டேன்,
இங்க பாரு. ஆ மூணு முடிச்சு. ஐயோ என்னடா நீ பாட்டு கட்டிட்ட, வர பயமா இருக்குடா.
கட்டிட்டேன், அவ்வளோதான்.
நான் விளையாட்டு கட்ட சொன்னா சீரியஸாவே கட்டிட்டியா?
கட் பண்ணிக்க,
நான் விளையாட்டு கட்ட சொன்னா சீரியஸாவே கட்டிட்டியா?
கட் பண்ணிக்க, பண்ணிக்க, கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க என்ன?
நீ தான் என் புருஷன் பார்த்து வச்சுக்கோ.
வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, திவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸ்ல அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கார்த்திங்கிற ஒரு பையன் வந்து என்னை ஏமாத்திட்டான், அவனை தேடி நான் வந்து ஊர் ஊரா அலையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க டிக்டாக்ல. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் பண்ற பையனை வந்து செல்லமா கண்ட ஒளி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அது கூட நல்லா இருக்கும், அவங்க சொல்லும் போது நல்லா இருக்கும்.
கார்த்தி கார்த்தி கண்டார ஒளி கார்த்தி, முட்டை சாதம் கார்த்தி, சாப்பிட வாடா கார்த்தி, கண்டார ஒளி கார்த்தி.
அவங்களும் ரொம்ப நாளா அந்த கார்த்தியை தேடிட்டு இருந்தாங்க. பாவம் கிடைக்கல போல இருக்கு. அவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரா இல்ல வந்து இவங்க பண்ற ராவடியில விட்டுட்டு போனாரான்னு தெரியல. இவங்களுக்கு ஏற்பட்ட பிரேக்கப்ல லவ் ஃபெயிலியர்ல ரொம்ப ஃபீலிங்கா வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப இதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் ஃபெயிலியர்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த கார்த்திங்கிற அந்த பையனை வந்து மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மறந்துட்டு இப்போ வந்து பிரதீப் அப்படிங்கிற ஒரு பையனோட திருமணம் செஞ்சிருக்காங்க. இந்த திவ்யாவோட லைஃப்ல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பெஸ்டான ஒருத்தவங்க நமக்கு வரப்போறாங்கன்னு அர்த்தம் அப்படிங்கறத இந்த திவ்யாவோட லைஃப் மூலமா நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஒரு லவ் ஃபெயிலியருக்கு அப்புறம் கண்டிப்பா இன்னொரு லவ், நல்ல லவ் வரும் அப்படிங்கறதும் இது மூலமா தெரியுது. இப்போ வந்து அந்த கண்டார ஒளி கார்த்திங்கிறவர் ஃபீல் பண்ணுவாரு, இப்படி ஒரு பொண்ணை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. எப்படியோ திவ்யாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்க நல்லா இருக்குன்னு நம்ம எல்லாரும் கடவுளை வேண்டிப்போம். நன்றி.